இந்த நாட்டின் தேயிலைப் பெருந்தோட்டத்துக்காக அயராது உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தின் ஒரு குழுவினர் வாழும் பதுளை உடுவர தோட்டம் இது.
எண்பத்தி மூணு பதிவாகிற நேரம் தோட்டம் நல்லா இருந்துச்சு, பிரச்சனை இல்லை, எல்லா வசதியும் இருந்துச்சு. இப்போ தான் வர வர மழை மழை பெய்யும், எல்லாம் இடிஞ்சு போகும், கவுந்து போச்சு. தோட்டத்தில் நல்ல வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் வேலை செய்யலாம். தோட்டத்தில் இந்த மாதிரி வேலை கொடுத்தாங்க, வேலை செஞ்சோம்.
பிரித்தானியர் பெருந்தோட்டத் தொழிலாளர்களை இலங்கையில் குடியமர்த்திய போது அமைக்கப்பட்ட அதே கட்டமைப்பில் அமைக்கப்பட்டுள்ள லய குடியிருப்புகளே இவை. அதே ஒடுங்கிய நிலம், ஒடுங்கிய எட்டுக்கெட்டு அடி கொண்ட அறைகள் கொண்ட தற்காலிக வீடு, பொதுவான மலசல கூடங்கள் என சுயமரியாதையையும் நில உரிமையையும் அங்கீகரிக்காத குடியிருப்புகளாகவே இந்த உடுவர தோட்டத்தின் இந்த குடியிருப்புகள் காணப்படுகின்றன.
நாங்கள் எழுபத்தெட்டில் நான் இந்த ஊருக்கு வந்தேன். அதுக்கு முன்னுக்கு அவங்க இந்த ஊரில் தான் இருந்தாங்க. அந்த நேரம் நல்லா இருந்துச்சு. இந்த ஊர் மண் கூட எடுத்துக்கிட்டு போனாங்க ஒட்டனுக்கெல்லாம். அப்போ செல்வாக்கு இருந்துச்சு. கடவுளேன்னு பில்லுகள் இருக்காது, மலையில் வேலை செய்யவும் நல்லாயிருக்கும். அஞ்சு மணிக்கு போய் ஆள் கொழுந்து எடுக்கும். அந்திக்கு ஆறு மணி ஏழு மணி ஆகும் வீட்டுக்கு வர. இப்போ எல்லா சுகாதாரமும் குறைஞ்சி போச்சு.
அப்பாவெல்லாம் எப்படியும் எழுபது எழுபத்தி நாலுலேருந்து இங்கே இருக்கிறாங்க. இங்கே உள்ளவங்களாம் அப்படி தான். மற்றபடி இங்கே நிறைய வேலை வாய்ப்புகள் இல்லாத இளைஞர்கள், யூத்தில் உள்ளவங்க இப்படித்தான் இருக்கிறாங்க எல்லோரும். நிறைய பேர் பிறக்கறதுக்கு முன்னுக்கேருந்து இதெல்லாம் இப்படியே தான் இருக்குது. இதே இதில் தான் எப்படியும் அஞ்சு ஆறு பிள்ளைகள வச்சுக்கிட்டு நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஒரு குடும்பத்தில் வந்து கல்யாணம் முடித்து நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் எல்லாம் ஒன்றா இருக்காங்க. அந்த பத்தடி காமராவும் அந்த வெளியில் ஒரு சாலை இருக்குங்க, அது ஒரு ஏழு எட்டு அடி தான். அந்த சாலையில் தான் வாழ்கிறாங்க. அந்த வேலை செய்ய போகும்போது கூட அந்த பிள்ளைங்களை ஒழுங்கான ஒரு உடுப்பு உடுத்தி போகிறதுக்கு கூட நிலமை இல்லா நிலமையில தான் இருக்காங்க. அந்த பத்தடி காமராக்கள் தான் இருக்காங்க.
மூணு பேர் இருக்கோம். நான், அவர் கங்காணி, மகன் ஒருத்தர் இருக்கார். மூணு மகன், மூணு மகனில் ரெண்டு மகன் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ஒரு மகன் இருக்கார். பேர பிள்ளைகள் வரும் போகும், எல்லாம் இங்கே தான் வருங்க. அது தெரியாது. இதான் ஒரு பெரிய வீடு.
எல்லோரும் குடும்பமாக வாழும் இந்த வீட்டின் அளவு எட்டு அடி நீளமும் எட்டு அடி அகலமும்.
மழை பெஞ்சா தண்ணி வீட்டுக்கு ஓடியாருது.
பக்கெட்டுகளை வச்சுக்கிட்டு அள்ளி அள்ளி கீழே ஊற்றிட்டு வீட்டை தொடச்சி விட்டு அதுலேயே தான் இருக்கிறோம் நாங்கள். ஒரே கம்பரா தான் நாங்கள் அஞ்சு பேர். அதில் தான் எல்லாம் ஆடு மாடு மாதிரி ஒன்றடி மண்ணடியாக படுத்துருக்கணும். இந்த வீட்டிலேயே தான் நாங்கள் சிவனாடி கொண்டுக்கிட்டு போகணும்.
ரெண்டு குடும்பம் இருக்கோம். அப்பா அப்பாவும் நாங்கள் எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்கோம். வீட்டுக்கு அவங்களுக்கு எந்த வசதியும் இல்லை. உண்மையை சொல்ல போனாக்கா ஒரு பொம்பளை பிள்ளைங்க எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு வீட்டில் எதுவுமே உண்மையை சொல்ல போனால் இல்லை. அவங்க அண்ணா ரெண்டு பேரும் வந்துட்டால் கூட, ரெண்டு மகனும் வந்துட்டால் கூட ஒரு ட்ரெஸ் மாற்றுறதுக்கா எதுவுமே பண்ணிக்க முடியாது. ஏன் எனக்கு கூட முடியாது. நம்ம மகனை வச்சுக்க நமக்கு ஒரு ட்ரெஸ் மாற்றையா எதுவும் முடியாது.
இரண்டு வீடுகளை பிரிக்கும் விதமாக நடுவில் அமைக்கப்படும் மிக மெல்லிய சுவரானது ஒரு வீட்டுக்குள் நடக்கும் எந்த ஒரு விடயமும் மற்றவர் காதுகளுக்கு எட்டக்கூடியதாக சுயமரியாதைக்கு இழுக்கானதாகவே காணப்படுகின்றது.
நான் இப்போ இந்த உட்காந்துருக்க இடம் தான் வந்து இந்த லயம் சம்பூர்ணமாக அப்படியே சிலிப்பால் போயிட்டு ஒதுக்கப்பட்ட லயம் ஒன்று. எனக்கு கேட்டால் மழை சீசனில் வந்து தண்ணி அப்படியே வீட்டுக்குள்ளே அப்படியே கனிஞ்சு வரும். பின்னால் காணும் இல்லை சரியாக சிலிப்பு வந்த வரைக்கும் அப்படியே தண்ணி உள்ளுக்கு வரும். அதில் தான் என்கிட்ட சொல்லக்கூட முடியாது. என்கிட்ட சின்ன பாபாலாம் அதில் தான் தூங்குனாங்க.
வீடு ஈரம், ஏன்னா மண் வீட்டில் தான் இருக்கோம். நம்ம வீடு சிம்தி போட்டால் அப்படியெல்லாம் இல்லை. மண் வீட்டில் இருக்கறனால ஈரம் வீடு. மழை டைமில் இருக்கவே முடியாது. வீட்டுக்குள்ளே தண்ணி கூட வரும். பின்னுக்கு வாங்கி சைடெலாம் நிறைய மரங்கள்லாம் இருக்குது. அதை வெட்டி கொடுக்க கூட ஸ்டேட்ல எல்லாம் எதுவும் இவ்வளோ நாள் சொல்லியும் செஞ்சு கொடுக்கல.
அந்த வாங்கி வந்து நூறு அடி வாங்கி அதுக்கு தூர மாதம் ஏக்க என்ன ஏக்க என்ன இண்டக்கோ அப்படிங்கிறாங்க. அந்த பின்னுக்கு விடிஞ்சு போனதப்ப மேலே ஒரு பத்தடி குடலில் வாசை, அந்த மண் சரிஞ்சு வந்து அந்த மண்ணை எடுத்துகிட்டு செஞ்சுருக்காங்க அந்த லயத்தை. துரமாரை வந்து பார்த்தாங்க, டக்குன்னு சொல்லிட்டாங்க இந்த டக்கலையாண்டன்னு சொல்லி அப்போயே சாமான் எடுத்து அனுப்புனாங்கப்பா. இப்போ அவங்களுக்கெல்லாம் கோட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கோட்டர்ஸே நிரந்தரம் இல்லை. அது அந்த கோட்டர்ஸ்லேயே கோட்டர்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு இல்லைப்பா, அது மாட்டுப்பட்டி மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது செவரெல்லாம் வெடித்து போயிட்டு ஒழுகுது.
அங்கே போயிருங்க இங்கே போயிருங்க, போயிருந்தோம்னா வெயில் அடித்தோடனே வீட்டுக்கு வர சொல்லுவாங்க. வீடு கட்டி கொடுத்த பாடமும் இல்லை, ஒன்றும் இல்லை.
மழை தொடர்ந்து மழை பெய்ய தான் இடிஞ்சது போன வருஷத்தில். அதுக்கு முதல்ல வருஷம் இடிஞ்சு வந்து எல்லாம் போய் அந்த புள்ளகம்பரில் இருந்தோம். அதுக்கு ஒரு முடிவு இல்லை.
இந்த கோட்டஸ்லாம் இன்னொன்று இந்த லயத்துலலாம் இருக்காங்க. ஏன்னு கேட்டால் ஸ்டேட் அவங்களுக்கு வீடு கட்டித்தாரேன் கட்டித்தாரேன் இங்கே இருங்க கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு வரைக்கும் இவங்க என்ன செய்கிறாங்க, அதில் இருந்துடுறாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க ரொம்ப வயசு போயிருச்சு தானே, இவங்க வேலைக்கு வேணும், அவங்களுக்கு அந்த மாதம் சம்பளம் இல்லை, சாப்பாடு இல்லை. அதனால இவங்க என்ன செய்கிறாங்க, அட வேலையெல்லாம் போயிருமே அதனால சொல்லி அந்த இருந்த உடஞ்ச வீட்டுக்குள்ளே இருக்காங்க.
மழை காலத்தில் சார் நாங்கள் வாழ்கிறது வந்து இந்த இந்த காட்டில் கிடக்க பண்டியோட கேவலமாக தான் வாழ்கிறோம் நாங்கள். அட்டை ரவிக்கு நித்திரை கொள்ளும்போது இதில் அட்டை தாங்க. அப்போ உப்பு தண்ணியை தேய்ச்சிக்கு தான் தூங்குவோம். காலையில் ஆறு மணிக்கு இந்த ஆக்கள் மலைக்கு கொழுந்தெடுக்க போனால் அந்திக்கு ஆறு மணிக்கு தப்பாக வருது. நேற்றெல்லாம் பாருங்கள் இந்த இடி மின்னல்லையும் அந்த ஆளுக வரல ஆறரை மணி. ஏன் தோட்டத்துக்கு வந்து சம்பார்த்தம் தானே வேணும். மக்கள் எப்படி போனாலும் ஒன்றுமே இது சொல்கிறதில்ல.
மந்திரிமார் சொல்கிறாங்க தான், அவங்களுக்கு இந்தியா வீடு அமைப்பு திட்டம் வந்துருச்சு, பத்தாயிரம் வீடு வந்துருச்சு, அதில் இரநூத்தம்பது வீடு அந்த உடுவரில் நான் கட்டித்தரேன், இந்த பையனை எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, அதை மட்டும்தான் வந்து கேட்குறாங்க. அந்த சீசனுக்கு மட்டும்தான். அப்படின்னா அந்த பாருங்கள், காய் காய்க்கிற பூக்கள் பூக்கும் அந்த மாதிரி ஒரு சீசனுக்கு மட்டும்தான் வராங்க. யார்? மந்திரிமார்கள்.
ஆக்களோட கதைச்சி ஆக்களாகவே இருந்தால் தான் சரி. இது தலைவர்மார்கள் போயிட்டு கதைச்சோன்னைக்கு அவங்க ஒரு பங்கை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கணக்கை தேடிக்கிட்டு சல்லியை சம்பாதிச்சுக்கிட்டு அப்படி தான் இங்கே இருக்கிறாங்க. அது எந்த விஷயமும் ஆளுகளுக்கு போயிட்டு சேர்றது இல்லை.
நமக்கு தோட்டத்துலையும் சலுகை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க, அரசாங்கத்துலேயும் சலுகை செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் பொய் கதை தான்.
எல்லோரும் இப்படியே இருக்க முடியாது. சொந்தமாக அரசாங்கமோ இல்லை எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற யாராக இருந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு வீடை கட்டி கொடுக்கலாம். இப்படி எல்லாத்துக்குள்ளேயே வச்சு எங்களை பார்க்குறத விட ஒரு வீடு கட்டி கொடுத்தா நாங்களும் நிம்மதியாக இருப்போம். இப்படி நாங்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ பெண்கள், எத்தனையோ குடும்பம் நல்லாயிருக்கும்.
அவங்க இருந்து அஞ்சு வருஷத்தில் அவங்க போயிடுறாங்க. நாங்கள் தான் இங்கே இந்த கொழுந்தை பிச்சு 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 இன்னமும் தேஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். காலம் முழு இந்த நாட்டில் தான் வாழ்கிறோம். எங்களுக்கு ஒரு உதவியே இல்லை. இளைஞர்கள் இருக்காங்க, அந்த இளைஞர்கள் எதிர்காலத்தை நம்ம பார்க்கணும். நம்மளோட எதிர் முடிஞ்ச காலம் வர்றாங்க. வந்து இந்த ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் சொல்கிறாங்க அதை செஞ்சு தாரேன் இதை செஞ்சு தாரேன்னு சொல்லி. இந்த பையனும் சரி, இந்த ஒரு நம்ம ஜனாதிபதி வந்து இதுகளை பார்த்து சரி நல்ல ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு சேவை செஞ்சுப்பா.